நண்பர்களுக்கு வணக்கம். என்னடா இருக்கானா இல்லையான்னு டவுட் வர்ற அளவுக்கு சேனலில் வீடியோவே இல்லாமல் ஒரு நீண்ட இடைவெளி. என்ன சிவா, சேனலை ஸ்டாப் பண்ணிட்டீங்களா இல்லை ஏதோ சப்ஸ்கிரிப்ஷன் மோடுக்கு மாற்றிட்டீங்களா, வீடியோவே இல்லைன்னு சேனல் தோழி ஒருத்தவங்க கேட்குற அளவுக்கு சேனல் ரொம்பவே சைலண்ட் மோடுக்கு கடந்த ஒரு மாதமாக போயிட்டுன்னு தான் சொல்லணும். ஆடிப்பட்டம் பரபரப்பாக போயிட்டுருக்கும்போது ஏன் இப்படி ஒரு இடைவெளி, என்ன தான் போயிட்டுருக்குன்னா, ஒரு முக்கியமான ஒரு வேலை வீட்டில் போயிட்டு இருந்தது. என்னோடய நீண்ட கால ஒரு கனவுன்னு சொல்லலாம். பெருசாக ஒன்றும் இல்லை, சின்னதாக ஒரு library setup ஒன்று ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஐயையோ, வாசிப்பு புக்குன்னு மறுபடியுமானு டக்குன்னு வீடியோ க்ளோஸ் பண்ணிட்டு போயிடாதீங்க. இதுக்கும் நம்ம கனவு தோட்டத்துக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. கண்டிப்பாக சுவாரஸ்யமாக இருக்கும், தொடர்ந்து பாருங்கள். வீட்டில் இப்படி இருந்த என்னோடய இடத்த இந்த ஒரு மாதத்தில் இப்படி மாற்றிருக்கிறேன். பிரம்மாண்டமான ஒரு லைப்ரரியில்னாலும் சின்னதாக எனக்குன்னு ஒரு personal library. ஒரு 10 வருஷமாக நான் சேகரித்த புத்தகங்களெல்லாம் வச்சு இந்த இடத்துல சின்னதாக ஒரு நூலகம் ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறேன். இதுக்கு ஒரு டிசைனை போட்டு ஒரு கார்பெண்டர் ஒருத்தரை வச்சு ரெடி பண்ணுறதுக்கே ஒரு மாதம் போயிட்டு, அப்புறம் அங்கங்கே குவியலாக போட்டு வச்சுருந்த புத்தகங்களெல்லாம் எடுத்து ஒழுங்குபடுத்தி வகைப்படுத்தி அதை செட் பண்ணுற வேலை தான் கடந்த 2-3 வாரமாக போயிட்டு இருந்தது. kanavu thottam மாதிரி இது எனக்கு ஒரு கனவு நூலகம். அதனால தான் கொஞ்சம் வீடியோ பக்கம் வர முடியலை. தவிர தோட்டம் முன்னாடி ரோடை புதுப்பிக்கிறேன்னு தோண்டி போட்டு காரை எடுத்துகிட்டு போக முடியாமல் நாற்றுகளை வச்சு விடுறதெல்லாம் லேட் ஆகிடுச்சு. ஆடிப்பட்டம் இந்த தடவை கொஞ்சம் ஸ்லோ பிக்கப் தான், இருந்தாலும் பிடிச்சிருவோம். இந்த தெருநாய்கள் பிரச்சனை தீர்ப்புன்னு இது ஒரு பக்கம் வேறு. சரி ஒரு வீடியோ போடலான்னு ரெடி பண்ணால் அதுக்கும் டைம் ஆகிட்டே போகுது. இப்படி சில பல வேலைகளில் வீடியோ கொடுக்க முடியாமல் போயிட்டு வேறு ஒன்றும் இல்லை. இந்த வீடியோவில் என்னோடய வாசிப்பு ரசனை, இந்த சின்ன லைப்ரரியில் என்ன மாதிரி என்னோடய புக்ஸ் கலெக்ஷன் இருக்குது, கனவு தோட்டத்தில் ஒரு நூலகம் பற்றி என்னோடய கனவுகள் என்னன்னு பார்க்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் வாசிப்புங்கிறது சின்ன வயசில் ஆரம்பித்த காலங்களை நினச்சி பார்த்தா அழகான ஃப்ளாஷ்பேக் நிறையா இருக்கும். 80களில் ஒரு 6ஆப்பு 7ஆப்பு படிக்கும்போது ஸ்கூல் முடிஞ்சதும் வீட்டுக்கு போகாமல் இன்றைக்கி வெள்ளிக்கிழமையில் சிறுவர் மலர் வந்திருக்கும்லன்னு அந்த புத்தக மூட்டையை தூக்கிக்கிட்டு அப்படியே எதிர் திசையில் ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து அப்பா வேலை பார்க்குற சைக்கிள் கடைக்கு போவேன். ஓனர் இருக்கார், நீ அப்படி ஓரமாக உட்காந்து படின்னு அப்பா சிறுவர் மலர் எடுத்து கொடுப்பாங்க. ஒரு ஓரமாக தரையில் உட்காந்து படிச்சுட்டு அப்புறம் மறுபடியும் ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து வீட்டுக்கு போவேன். சின்னதாக ஒரு சிறுவர் மலர் வாசிப்பு கொடுத்த சந்தோஷம் அப்போ ரொம்பவே அதிகம். அப்போ மளிகை ஜாமான் வாங்கணும்னா கூட பக்கத்து ஊருக்கு தான் போகணும். பாஸ்கரன் கடையில் சிறுவர் மலர் வாசிக்கலான்னு அதுக்காகவே போகிறது. கடையில் போய் கேட்டால் அந்த மணியம்மா வீட்டில் வாங்கிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புக்கை யாராவது அந்த கிராமத்தில் எடுத்துகிட்டு போயிருந்தால் அவங்க வீட்டை கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்து படிச்சுட்டு தான் ஊருக்கே திரும்புறது. ஒரு நியூஸ் பேப்பர் கூட இலவசமாக வர்ற சிறுவர் மலர் தான் நிறைய பேரோட வாசிப்பை ஆரம்பித்து வச்ச புத்தகமாக இருக்கும். அப்புறம் என்னோடய அத்தை வீட்டுக்கு போனால் அங்கே rani comics கொஞ்சம் கிடக்கும். யார் வாங்கி போடுவாங்கன்னு ஞாபகம் இல்லை. மொத்தமாக சில சமயம் 4-5 கிடக்கும். ராணி காமிக்ஸோட அந்த கலர் வார்னிஷ் அட்டையை நம்மளை அப்படியே உட்கார வச்சு வாசிக்க வச்சிரும். ஜேம்ஸ் பாண்ட், முகமூடி வீரர், மாயாவி, மாடஸ்டி சாகசம்னு நம்மளை ஒரு கற்பனை உலகத்துக்கே கொண்டு போயிடும். அப்போல்லாம் பணப்புழக்கம் அவ்வளோ பெருசாக கிடையாது. rani comics 1.5 ரூபா தான். ஆனால் தேட்டரில் ஒரு படத்துக்கே டிக்கெட் 25 பைசா தான்.
என்னோடய சித்தி தான் அப்போ படம் பார்க்க கூட்டிகிட்டு போவாங்க. ஆம்பளைங்களுக்கு டிக்கெட் 40 பைசா, பெண்கள் வரிசையில் 25 பைசா. சித்தி எங்களை அவங்க கூட கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நானும் என்னோடய சித்தி பையனும் தேட்டருக்குள்ளே போனதும் அப்படியே அந்த குட்டி சவத்தை தாண்டி ஆண்கள் பக்கம் போய் உட்காந்துக்குவோம். சித்தி பெரிய எம்ஜிஆர் ரசிகை. நாங்கள் பார்த்தது எல்லாமே நிறைய எம்ஜிஆர் படங்கள் தான். எம்ஜிஆர் படத்தில் ஒரு 90% பார்த்துருப்போம். அப்போ படம் பார்க்குறதுக்கே அந்த 25 பைசாவுக்கு வழி இருக்காது. பொங்கலுக்கு அத்தை வீட்டுக்கு போனால் ஒரு எட்டனாவை படம் பார்த்துக்க ராஜா அப்படின்னு கொடுப்பாங்க. அப்போ கையில் அதிகமாக இருந்த காசுனா அந்த எட்டனா தான். இதில் 1 ரூபாய்க்கு ராணி காமிக்ஸ்லாம் ஒரு எட்டா கனி தான். சொந்த காசில் புத்தகம் வாங்குறதெல்லாம் அப்போ வாய்ப்பே இல்லாத ஒன்றா தான் இருந்துச்சு. நியூஸ் பேப்பரில் வர்ற சின்ன சின்ன காமிக்ஸ், சிறுவர் மலர், தங்க மலர், தினமணி கதிர்னு இலவச இணைப்பில் வர்ற காமிக்ஸ் தொடர்னு ஒன்றையும் விட்டதில்லை. தினமணி கதிரில் வந்த சூப்பர் தும்பி மாதிரியான காமிக்ஸ் எல்லாம் ஸ்கூல் படிக்கும்போது வார வாரம் வெயிட் பண்ணி படித்ததெல்லாமே இன்றைக்கும் நல்லா ஞாபகம் இருக்குது. அப்புறம் மெது மெதுவாக ஊரில் இருக்க பொது நூலகம் போக ஆரம்பித்தேன். நடுவில் ஒரு பெரிய டேபிள், அதில் வார பத்திரிகை, செய்தித்தாள்கள் நிறைஞ்சு கிடக்கும். அந்த டேபிளை சுற்றி ஒரு 20 சேர் கிடக்கும். அதில் இடம் கிடைக்கிறதே பெரிய விஷயந்தான், அவ்வளோ கூட்டமாக இருக்கும். ஏதாவது படிக்க வேண்டிய புக்கு வேறு யாராவது படிச்சுட்டு இருந்தால் அவங்க பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு எப்படா படிச்சுட்டு கொடுப்பாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்த காலங்கள் எல்லாமே அருமையான காலங்கள். பிறகு லைப்ரரியில் வீட்டுக்கே 2-3 புக்ஸ் எடுத்துகிட்டு போய் வாசிக்கலான்னு கார்டெல்லாம் போட்டு புக் எடுத்துகிட்டு வந்து வாசிக்க ஆரம்பித்தேன். ஒரு பக்க கதைகள் வாசிப்பிலிருந்து ஒரு முழு புதினமாக வாசிப்பை தொடங்கி வச்சது தமிழ்வாணனோட துப்பறியும் சங்கர்லால் புத்தகங்கள் தான். கிட்டத்தட்ட தமிழ்வாணனோட எல்லா துப்பறியும் நாவல்களையும் ஸ்கூல் படிக்கும்போது வாசித்து முடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்படி தான் என்னோடய ஆரம்ப கால வாசிப்பு இருந்துச்சு. இதுதான் என்னோட இந்த சுமாரான தமிழை வளர்த்துச்சுன்னு சொல்லலாம். மற்றபடி நான் ஸ்கூல்லலாம் தமிழில் ரொம்ப ரொம்ப சுமாரான மார்க் தான் வாங்கியிருப்பேன். சம்பாதிக்க ஆரம்பித்தவங்களாம் புக்காக வாங்கி குவிக்கலை. ஆஃபீஸ் வேலைகள், ஒரு 4-5 வருஷம் அமெரிக்க பயணம், இப்படி வாழ்க்கை சில வருஷங்கள் ஓடிட்டு கொஞ்சம் மியூசிக் பக்கமும் ரசனை போயிட்டுன்னு தான் சொல்லணும். இளையராஜா ஃபேன்ஸ் கிளப்பு, அதை சார்ந்த நண்பர்கள் சந்திப்பு, அவரோட சீடியாக வாங்கி குவிக்கிறதுன்னு ஒரு சில வருஷங்கள் போயிட்டு கோயம்புத்தூர் வந்தப்புறம் புத்தக விழாக்களுக்கெல்லாம் போக ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் புத்தகங்கள் வாங்க ஆரம்பித்தேன். என்னோடய வாசிப்பு ரசனைங்கிறது நிறைய காமிக்ஸ், சிறுவர் கதைகள், சிறுவர் இலக்கியங்கள், தமிழ்வாணனோட துப்பறியும் கதைகள், சினிமா சார்ந்த புத்தகங்கள், தேவன், பாக்கியம் ராமசாமி மாதிரி எழுத்தாளர்களோட கிளாசிக் ஹாசிய கதைகள், நிறைய வானவியல் அதாவது அஸ்ட்ரானமி புக்ஸ், அப்புறம் கொஞ்சம் ரசனையான பொழுதுபோக்கான ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி புத்தகங்கள். இதுதான் எனக்கு பிடிச்ச ஜானர். ஜெயமோகன், சுஜாதா, எஸ்ரான்னு ரசனையே இல்லைன்னுலாம் இல்லை. பிடிச்ச புத்தகங்களை படித்து முடிக்கவே வாழ்க்கை பத்தாது. அப்புறம் தேடி தேடி சேர்க்க ஆரம்பித்தா ஒரு முடிவே இருக்காது. அதனால் தற்கால இலக்கியம்னு தேடி படிக்க இருக்கிற ஆர்வத்துக்கு பூட்டு போட்டு பூட்டியாச்சு.
காமிக்ஸ் புக்கு படித்தா பொம்மை கதை படிக்கிறானோ, ஜெயமோகன் எஸ்ரா படித்தாதான் முதிர்ந்த வாசிப்புன்னெலாம் இல்லை. நம்ம பிடிச்சி என்ன படித்தாலும் அதில் முழு ஆர்வத்தோட ஒரு தேடலோட சந்தோஷமாக படித்தா காமிக்ஸ் புக்கு வாசிப்போம் எல்லாமே ஒன்று தான். எங்கள் வீட்டில் கொஞ்சம் இடப்பற்றாக்குறை உண்டு. வாங்கின வீடுங்கிறதுனால ரூம் எல்லாமே 10க்கு 10ங்கிற அளவில் சின்னதாக தான் இருக்கும். காமிக்ஸ் நண்பர்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் சில வருஷத்துக்கு முந்தி சேர்ந்ததுலேருந்து அப்படியே மெது மெதுவாக மற்ற புத்தக விற்பனை வாட்ஸ்அப் குரூப்லேயும் சேர ஆரம்பித்தேன். அங்கேருந்து புத்தகங்கள் நிறையா வாங்கி குவிக்க ஆரம்பித்தேன். மாத சம்பளத்தை மொத்தமாக காலி பண்ணிடுவானோன்னு வீட்டில் பயப்படுற அளவுக்கு டெய்லி ஒரு 4-5 பார்சல் வந்துட்டுருக்கோம். கொரியர்காரரே என்னங்க பண்ணுறீங்க, டெய்லி 5-6 பார்சல் வருதுன்னு கள்ள கடத்தில் எதுவும் பண்ணுறோமோன்னு டவுட்டில் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி வாட்ஸ்அப் குரூப்பில் வாங்கினது, புத்தக விழாக்களில் அள்ளுனது, அமேசானில் வாங்கினதுன்னு புத்தகங்கள் குவிய ஆரம்பிச்சுது. நிறைய புத்தகங்களை மூட்டை கட்டி பரனில் போட்டு வைக்கிற அளவுக்கு இடப்பற்றாக்குறை ஆகிப்போச்சு. அப்புறம் தான் உடனடியாக ஒரு புக் ஷெல்ஃப் ஒன்று ரெடி பண்ணலான்னு இந்த library வேலையை போன மாதம் ஆரம்பித்தேன். சிம்பிளாக ஒரு டிசைனை போட்டு தெரிஞ்ச ஒரு கார்பெண்டரை வச்சு ஆரம்பித்தாச்சு. இதை முடித்து கொடுத்ததுக்கப்புறம் முக்கியமான வேலை அங்கங்கே குவிஞ்சு கிடந்த புக்கெல்லாம் எடுத்து ஆர்கனைஸ் பண்ணி நம்ம குட்டி லைப்ரரியை ரெடி பண்ணுற வேலையை ஆரம்பித்தேன். இதில் முக்கால்வாசி காமிக்ஸ் புத்தகங்கள் தான். பாதி lion comics, muthu comics புத்தகங்கள், மிச்ச பாதி rani comics, டிங்கிள் மாதிரி ஒரு கலவையாக இருக்கும். ராணி காமிக்ஸில் வந்தால் 500 புத்தகங்களையும் சேகரித்து வச்சுருக்கிறேன். அன்னைக்கு ஒரு புக்கு வாங்க வழி இல்லாமல் ஏங்கிட்டு இருந்த ஒரு காலம் இருந்துச்சு. அந்த ஒரு ஏக்கத்தை இன்றைக்கி அத்தனையும் சேகரித்து சந்தோஷப்பட்டாச்சு. காமிக்ஸ் புத்தகங்கள் முக்கியமாக lion comics பற்றி தனி ஒரு வீடியோவை கொடுக்கலாம், அது ஒரு கடல். காமிக்ஸ்னால் அன்றைக்கி 2 ரூபாய்க்கும் 5 ரூபாய்க்கும் வாங்கி படிச்சுட்டு தூக்கி போட்டுட்டு போகிற காலங்கள் போய் இப்போ நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. நிறைய ஜானலில் காமிக்ஸ் புத்தகங்கள் வருது, நிறைய பெரிய பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள் வருது. உலகம் முழுக்க இருந்து சிறப்பான காமிக்ஸ், கிராஃபிக்ஸ் நாவலெல்லாம் தேடி அதோட ரைட்ஸ் வாங்கி அருமையாக தமிழில் கொண்டு வந்துட்டுருக்காங்க lion comics நிறுவனம். கிளாசிக் காமிக்ஸில் இப்போ நிறைய ரீப்ரிண்ட் கொண்டு வராங்க. அதே சமயம் புதுசாக வர்ற கிராஃபிக்ஸ் நாவல்களும் கொண்டு வர்றாங்க. காமிக்ஸ் பற்றி முடிஞ்சால் தனி ஒரு வீடியோவில் விரிவாக பேசலாம். இது எல்லாமே சினிமா புத்தகங்கள். தமிழ் சினிமாவில் ஆரம்பித்து ஹாலிவுட், உலக சினிமான்னு சினிமா பற்றி கொஞ்சம் புக்ஸ் வாங்கி வச்சுருக்கிறேன். நான் ஒரு குறிப்பிட்ட ஜானரில் எல்லா ஜானர் படங்களும் பார்க்குறது உண்டு. ஆக்சுவலாக சினிமா பற்றி ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்க ஒரு ஆசை உண்டு. இருக்கிற சேனலுக்கும் தோட்டத்துக்குமே நேரம் இல்லை. இதில் இன்னொரு சேனல்லாம் இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் ஃப்யூச்சரில் நேரம் கிடைக்கும், அப்போ எப்படி அமையுதுன்னு பார்க்கலாம். சிறுவர்களுக்கான வாசிப்புங்கிற ஒரு விஷயம் எப்போவுமே மனசுக்குள்ளே ஓடிட்டுருக்க ஒரு விஷயம். சில வருஷங்களுக்கு முந்தி ரீடிங் கிளப்னு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஆரம்பித்து அது மூலமாக கொஞ்சம் வாசிப்பை கொண்டு வர முயற்சி பண்ணி ஓரளவுக்கும் சக்ஸஸ் பண்ணியிருந்தேன். அதுக்காக நிறைய புத்தகங்கள் சேகரிச்சிட்டு இருக்கிறேன். எனக்கும் இந்த புத்தகங்கள் வாசிக்க நிறைய பிடிக்கும். நல்ல ஒரு கதை சொல்லியா ஒரு ஸ்டோரி டெல்லர் ஆகணும்னு ஒரு ஆசை உண்டு. அதுக்கு முடிஞ்சால் பயிற்சி வகுப்புலாம் போகணும்னு கூட யோசிப்பேன். குழந்தைகளோட வாசிப்புக்கு ஏதாட்டும் ஒரு வகையில் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும். அதுக்கான புத்தக சேமிப்பு தான் இதெல்லாம்.
இந்த லைப்ரரியில் பாதி புத்தகங்கள் தான் வைக்க முடிஞ்சது, இன்னும் பாதி பரனில் தான் தூங்கிக்கிட்டு இருக்குது. இப்படி இங்கே நான் சேகரித்து வச்சுருக்கிற சேகரிச்சுக்கிட்டு இருக்க புத்தகங்கள் பற்றி இன்னும் ஒரு மணி நேரம் கூட பேசலாம். ஏற்கனவே புக்கை பற்றி டைட்டில் வச்சாலே வீடியோ படுத்துகிறோம், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாகவே பேசலாம். இப்போ என்னோட இன்னொரு பெரிய ஆசையும் சொல்லிடுறேன். கனவு தோட்டத்தில் ஒரு நூலகம், இது எப்படி இருக்குது? எல்லாரையும் போலவே எனக்கும் சொந்த வீடு ஒரு கனவாக இருந்துச்சு. நான் கோயம்புத்தூர் வந்தப்போ அது நினைவாச்சு. மாடி தோட்டம் சிறப்பாக போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய தோட்டங்கிறது கனவாக இருந்துச்சு. இப்போ அது கனவு தோட்டங்கிற பேர்லேயே நினைவாக இருக்குது. அந்த கனவு தோட்டத்தில் இன்னொரு கனவையும் விதைச்சி வச்சுருக்கிறேன். தோட்டத்திலேயே சின்னதாக ஒரு நூலகம். நம்ம ஆசையை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லி வைப்போம், அதற்கான முயற்சியும் போட்டு வைப்போம். காலம் வரும்போது இந்த பிரபஞ்சம் அதை நமக்கு கொடுக்கும். இதுதான் என்னோட இன்னொரு பெரிய ஆசை. கனவு தோட்டத்தில் நிரந்தரமாக செட்டில் ஆனதும் பயிற்சி வகுப்பு, நண்பர்கள் சந்திப்புன்னு நடத்த ஆசை இருந்தாலும் இன்னொரு ஆசை குழந்தைங்களுக்குன்னு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கார்டனிங்கில் ஆர்வம் வர்ற மாதிரி ஒரு பயிற்சி வகுப்பு நடத்தணும். இது மாதிரி ஃபோம் பிளாக் மைட்டு பாத்தியில் ஒவ்வொரு பாத்தியும் ஒரு குழந்தைகளுக்கான ஒரு சின்ன தோட்டம். அவங்க அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து அந்த பாத்தியை ரெடி பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச ஒரு காய்கறி செடியோ பூச்செடியோ வளர்த்துக்கிடலாம். வார நாட்களில் அந்த செடியை நான் பராமரித்து பார்த்துக்குவேன். ஒவ்வொரு வாரம் வரும்போதும் குட்டீஸ் அவங்க சின்ன தோட்டத்தில் வளர்கிற செடியை வச்சு கற்றுக்குவாங்க. அதிலிருந்து அறுவடையும் எடுத்துக்குவாங்க. தோட்ட வேலைகளை காலையில் ஒரு 7 மணிக்கு ஆரம்பித்தோன்னா ஒரு 9 மணி வரைக்கும் Gardening பயிற்சி, மற்ற தோட்ட வேலைகள். அப்புறம் வெயில் அதிகமானதும் குழந்தைங்க நம்ம லைப்ரரிக்கு வந்துடுவாங்க. அங்கே ஸ்டோரி டெல்லிங் டைம் மாதிரி கொஞ்சம் நேரம் கதைகள் கேட்கலாம். குழந்தைங்களும் கதைகள் சொல்லலாம். வாரம் ஒரு புத்தகத்தை எடுத்து வாசிக்கலாம். குழந்தைங்களும் அவங்களுக்கு பிடிச்ச புத்தகங்களை லைப்ரரியிலேருந்து எடுத்து வாசிக்கலாம். பெற்றோர்களும் அவங்களுக்கு பிடிச்ச புத்தகங்களை எடுத்து வாசிக்கலாம். அப்படியே தோட்டத்தில் ஒரு மாமர நிழலில் ஒரு ஈஸி சேரை போட்டு படுத்துக்கிட்டே ஒரு பொன்னியின் செல்வனையோ அருமையான ஒரு காமிக்ஸ் புத்தகத்தையோ படிக்கிறது ஒரு சுகம் இல்லையா? அந்த ஒரு அனுபவத்தை குழந்தைகள் பெற்றோர்களுக்கு நம்ம தோட்டமும் நூலகமும் கொடுக்கணும். அப்புறம் மதியம் போல் அன்றைய வகுப்பு நிறைவு பெறும். குழந்தைங்கள் வந்து அவங்க சின்ன தோட்டத்தில் செடிகள் வளர்த்து சந்தோஷமாக நிறைய கதைகள் கேட்டு கதைகள் வாசித்து ஞாயிற்றுக்கிழமையை ஒரு ஓய்வு நாளாக கொண்டாடுற மாதிரி இருக்கணும். இப்படி வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு பாதி நாளாக இதுக்காக செலவிட ஒரு எண்ணம், ஒரு ஆசை வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியலை. ஞாயிற்றுக்கிழமைனா காலையிலே மட்டன் எடுத்தோமா, மதியம் ஒரு பிரியாணியை சாப்பிட்டோமா, பிறகு ஒரு தூக்கத்தை போட்டோமாங்கிற ஒரு வாழ்க்கை முறையில் காலையிலே ஒரு 6-7 மணிக்கெல்லாம் குழந்தைங்களோட ரெடியாகி தோட்டத்துக்கு வர்றதுக்கு எத்தனை பேர் ரெடியாக இருப்பாங்கன்னு தெரியலை. அப்படி யோசிச்சிருந்தோன்னா நிறைய விஷயங்கள் கனவாகவே போயிருக்கும். மனசில் போட்டு வைப்போம், காலம் வரும்போது பார்த்துக்கிடலாம். ஃப்யூச்சர்லங்கிறது இன்னும் 10 வருஷத்துலலாம் இல்லை, இன்னும் ஒரு 3-4 வருஷத்தில் தோட்டத்தில் செட்டில் ஆகிற மாதிரி வாழ்க்கை மாறிடும். அப்போ இதுக்கான ஒரு முயற்சியை ஆரம்பித்து வைப்போம். இப்படி ஒரு ஆசை திட்டங்கள்லாம் மனசுக்குள்ளே வந்ததுலேருந்து என்னோடய புத்தக சேகரிப்பு இன்னுமே வேகம் எடுத்திருக்கு. நூலகம், புத்தக வாசிப்பு, நண்பர்கள் சந்திப்பு எல்லாமே நடத்த இந்த ஷெட்டை ஹால் மாதிரி மாற்றி அமைச்சுக்கிடலான்னு யோசித்து வச்சுருக்கேன். இது எல்லாமே எப்படி சாத்தியமாகுதுன்னு இன்னும் ஒரு சில வருஷங்களில் தெரிஞ்சிடும்.
என்னடா புத்தகங்கள் வாசிப்புன்னு ஆரம்பித்து இப்போ நூலகம் பயிற்சி வகுப்புன்னு எங்கேயோ கொண்டு வந்து விட்டுருக்கானே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? மனசுக்குள்ளே தோணுன ஒரு விஷயம் அப்படியே பதிஞ்சு வைப்போன்னு தான் இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். kanavu thottam ஒரு பெரிய கனவாக இருந்த மாதிரி இந்த கனவு நூலகமும் பயிற்சி வகுப்புகளும் அதை சார்ந்த உங்கள் பரிந்துரை எதுவும் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம கனவு நூலகத்தை சிறப்பாக திட்டமிட அது உதவும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ஏதாட்டும் ஒரு வகையில் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.